ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உங்களுடைய கரத்தை பிடித்திருக்கிற தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ண வல்லமையுள்ளவர். உங்களையும் யுத்தத்திற்கு பழக்குவிப்பார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நான்காம் சங்கீதம் ஏழாம் வசனம். அவர்களுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். ஆம் பிரியமானவர்களே, துன்மார்க்கருடைய விளக்கு அணைந்து போகக்கூடியதாய் இருக்கிறது. நீதிமானுக்கோ மகிழ்ச்சியும் வெளிச்சமும் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்ற வேளையிலே அந்த மகிழ்ச்சியையும் அந்த வெளிச்சத்தையும் நீங்கள் காண்பீர்கள். தேவன் உங்களுக்காக சகலவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆனால் சில நேரங்களிலே நாம் இப்படி நினைக்கிறோம், துன்மார்க்கமாய் வாழ்கிறவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்கிறார்களே, அவர்கள் வாழ்க்கையில குறைவே காணப்படவில்லையே, எல்லாவற்றிலும் நிறைவை பார்க்கிறார்கள், அவர்கள் எடுக்கிற காரியங்களில கூட ஒரு பெரிய வெற்றி காணப்படுகிறது, நித்தமும் அவர்கள் சந்தோஷமாய் இருக்கிறார்கள், அவர்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்பாக பொறாமைப்படக்கூடியதாய் இருக்கிறது. இப்படியெல்லாம் நினைத்து நாம் உள்ளத்திலே புலம்புகிறோம். ஒருவேளை தேவனுடைய பிள்ளைகளாய் இருப்பதினாலே வெளியே அதை காட்டிக்கொள்ளாவிட்டாலும் உள்ளத்திலே நம்மில் அநேகருக்கு இப்படிப்பட்ட ஏக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் புலம்பல்களும் உண்டு. ஆனால் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் அறிவுறுத்துகிறார், அவர்களுக்கு இருக்கிற அந்த சந்தோஷத்தை காட்டிலும் மேலான சந்தோஷத்தை உங்கள் இருதயத்திலே தருவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். மட்டுமல்ல, சங்கீதக்காரன் தாவீது இதற்கு அடுத்த வசனத்திலே எழுதி வைத்திருக்கிறார், நான் சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், நீரே என்னை தாங்குகிறீர். கர்த்தர் என்னை தாங்குகிறார். ஆம் பிரியமானவர்களே, துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்த்து அவர்கள் செழிப்பை பார்த்து பொறாமைப்படுகிற ஜனங்கள் மத்தியிலே நீங்கள் இருக்கிறீர்களா? இந்த காலை வேளையில் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவர்களை நீங்கள் கண்ணோக்கி பார்க்கிறது மாத்திரமல்ல, ஆழ்ந்து அவருடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்தால் அவருடைய உள்ளத்திலே சமாதானம் இருக்காது. அநேக துன்மார்க்கருடைய வாழ்க்கை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சிலர் இப்படியாய் சொல்லுவார்கள், எங்களுக்கு எல்லாம் இருக்கிறது, ஆனால் உள்ளத்திலே நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நான் பார்த்திருக்கிறேன். சிலருக்கு வீட்டில் எல்லா விதமான நன்மையான காரியங்கள் இருக்கும், ஆனால் சரீரத்தில் மிகுந்த பலவீனம், இருக்கிற ஆசீர்வாதத்தை கூட அனுபவிக்க முடியாத நிலைமை, உணவுகளை கூட உட்கொள்ள முடியாத நிலைமை. இதுதான் துன்மார்க்கருடைய நிலைமை.
அவர்களுக்கு ஆஸ்தி இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், மேன்மை இருக்கலாம், ஆனால் அதை சந்தோஷத்தோடு அனுபவிக்கக்கூடிய கிருபை இருக்காது. ஏன் தெரியுமா? துன்மார்க்கரோடு தேவன் இருப்பதில்லை. தேவன் நீதிமானோடும் அவன் சந்ததியோடும் இருக்கிறார். உங்களோடு ஆண்டவர் இருக்கிறார். அதைத்தான் சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கிறார். அவர்களுக்கு தானியமும் திராட்சை ரசமும் பெருகியிருந்த காலத்தில் உள்ள சந்தோஷத்தை விட அதிகமான சந்தோஷத்தை என் இருதயத்திலே தந்தீர். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு தேவன் கொடுக்கிற சந்தோஷம்தான் நிரந்தரமானது, அது நித்தியமானது. உங்களுக்கு இருக்கிற கொஞ்சமே மிகுதியான ஆசீர்வாதம். ஆம், துன்மார்க்கருக்கு அநேகம் இருக்கலாம், ஆனால் நீதிமானுக்கு இருக்கிற கொஞ்சமே அவனுக்கு விலையேற பெற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும். அவனோடு கர்த்தர் இருக்கிறார். நீதிமான்களோடு ஆண்டவருடைய பலத்த கரம் இருக்கிறது. நீதிமான்களுடைய உள்ளத்துல பலனையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஒரு நாளும் துன்மார்க்கருடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படாதிருங்கள். நான் சொல்லுகிறேன், பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு அவர்கள் இல்லை, நீங்கள் தான் இருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவன் இருக்கிறார், அவர்களோடு தேவன் இல்லை. அவருடைய விளக்கு அணைந்து போகும், உங்கள் விளக்கு எழும்பி பிரகாசிக்கும்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உங்களை விருத்தி அடைய பண்ணும். உங்கள் வாழ்க்கை வெளிச்சமாக மாறும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்த்து நாங்கள் பொறாமைப்படாமல் எங்களுக்கு தேவன் வைத்திருக்கிறதே மிகுதியான சந்தோஷம், மிகுதியான மகிழ்ச்சி, மிகுதியான சமாதானம் என்று சொல்லி உமக்குள்ளே நாங்கள் பலப்பட உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் இன்னும் உமக்குள்ளே பலப்பட்டு உமக்கு சாட்சியாய் நிற்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நீதிமானுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. ஆமேன்.